வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திடீர் மாற்றமாக தங்கத்தோட விலையானது தொடர்ந்து மூன்று நாட்களாக சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற காலை விலை சரிவில் காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் சரிவில் நீடிக்கிற வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்படி சரியறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இந்தியா மேலே டாரிஃப் போட்டிருக்காங்க இல்லையா, அதை குறைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக மேற்கொண்டு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில, அப்படி இருந்தாலும் இந்த வாரத்திலையும் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்க வேலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக இருக்குது. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுற விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு கீழே அது போகுமா அப்படிங்கிறதா இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருக்க வேலை. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை இது அதிகபட்சமாக தொண்ணூறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்து இரநூத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி எழுவத்தி ரெண்டு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்து எட்நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு அதிகபட்சமாக எண்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு வரை இருக்க வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு.